Hey hi hello வணக்கம், welcome back to our channel. இன்றைக்கி வீடியோ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, கலை வந்து இன்றைக்கி மலை கிளம்புறாரு, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். டைம் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஓ கிளாக் ஆகுது காலையில். இங்கே வந்து எந்திரிச்சு குளிச்சுட்டு பொங்கல் வச்சுட்டு சுண்டல் செஞ்சுட்டு குளிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பணும் நேரமாக. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நைட்டே வந்து பார்த்திங்கன்னா கருப்பு சாமிலாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். என்னென்ன ரெடி பண்ணணுன்னு வந்து வீடியோவில் காட்டுறேன்.
ஹே காய்ஸ், நான் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்தாச்சு. இந்த அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் வேக வச்சுருக்கேன். பொங்கலுக்கு தேவையானதெல்லாம் ஊற வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு, பச்சரிசி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சுருக்கேன். எப்போவுமே வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா சுண்டலும் சக்கரை பொங்கலும் வந்து அங்கே இருக்கவங்களுக்கு அன்னதானம் கொடுக்கறதுக்காக எடுத்துகிட்டு போவோம். பொங்கல் வந்து சாமிக்கு படைச்சிட்டு மற்றதெல்லாம் மீதி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் கொடுத்துருவோம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த வருஷமும் செஞ்சு எடுத்திருக்கோம். வந்து பார்த்திங்கன்னா இதில் சுண்டல் வெந்துட்டுருக்கு. சுண்டலுக்கு தாளிக்கிறதுக்கு வெங்காயம், மிளகாய், கறிவேப்பிலை எல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். வாசும் கலை வந்து பார்த்திங்கன்னா தூங்கிட்டுருக்காங்க. நம்ம நேரமாக எழுந்திரிச்சி எல்லா வேலையும் முடிச்சிட்டோம்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நான் மூணு மணிக்கே எழுந்திரிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி மூன்றரை ஆயிடுச்சு. ஸோ நமக்கு தே நமக்கு இருக்க வேலையை நம்ம சீக்கிரமாக முடிச்சிட்டோம்னா அவங்க எந்திரிச்சு குளிச்சிட்டாங்கன்னா குயிக்காக கிளம்பிடலாம். வருஷம் வருஷம் எப்போவுமே இருமுடி கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு டிலே ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த வருஷம் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணிடணும் அப்படின்னு தான் முன்னாடியே எந்திரிச்சாச்சு. ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் தாளிக்கிறதுக்கு கட் பண்ணி வச்சாச்சு. அந்த அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு வந்து சுடு தண்ணி காய வச்சுருக்கோம். ஸோ அது ஒலை கொதிச்சிச்சுன்னா பொங்கலுக்கு தேவையான இதெல்லாம் பண்ணிடலாம். மழை வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பேஞ்சிட்ருக்கு. நான் எந்திரிச்சதுலேருந்தே மழை தான். ஸோ எவ்வளோ சேஃபாக வந்து கோயிலுக்கு கிளம்புவாங்க அப்படிங்கிறது வந்து தெரியல. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. மழை இல்லைன்னா பிரச்சனை இல்லை. ஸோ காரில் போகிறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஸோ எல்லாமே ஐயப்பன் கருணை, ஐயப்பன் அருளால் நல்லபடியாக போயிட்டு வரணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க நல்லபடியாக கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு. சரி வாங்க கண்டிப்பாக வீடியோ பார்க்கலாம். சுண்டல் வந்து பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. பொங்கலுக்கும் ஒலை வந்து கொதிச்சிருச்சு. ஸோ நம்ம சுண்டலை வடிச்சிட்டு இது ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு இருக்குல்ல, அது வந்து போட்டோம்னா கொஞ்சம் அது வெந்ததுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு வேக கொஞ்சம் டிலே ஆகும். முன்னாடியே ஊற வச்சுருக்கனால போட்டோம்னா இது வெந்துடும். இது வெந்ததுக்கப்புறம் நம்ம பச்சரிசி போட்டுக்கலாம்.
பாசிப்பருப்பு போட்டு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஒரு அரை வேக்காடு வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டைமில் வந்து நம்ம அரிசி போட்டுக்கணும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் வடித்து வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆனால் தான் வறுக்கிறப்ப தண்ணி இல்லாமல் இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ட்ரை பண்ணி வச்சாச்சு. சுண்டலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வடைச்சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நம்ம ஆல்ரெடி நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், மிளகாய், கறிவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு நமக்கு வேணும்னா ஏதாவது மசாலா இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். அப்புறம் உப்பு போட்டு சுண்டல் எடுத்து கொட்டி கிளறிட வேண்டியதான். கிளறினதுக்கப்புறம் தேங்காய் பூ இருந்துச்சுன்னா போடலாம், இல்லைன்னா தேவையில்லை. தேங்காய் பூ போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாங்கள் தேங்காய் பூ போடுவோம், போடலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். ஸோ அவ்வளோதான், சுண்டல் ப்ராசஸிங் முடிஞ்சிச்சு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவி இறக்கிக்கோங்க, கொஞ்சம் மணமாக இருக்கும். சுண்டல் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வாசும் கலையும் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி போய் பார்க்கலாம்.
வா.
வாசு வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சு வர்றான்னு நினைக்கிறேன்.
ம் எந்திரிச்சு வா. என்னாச்சு? பொங்கலும் சுண்டலும் வச்சிட்ருக்கேன். சுண்டல் செஞ்சுட்டேன், பொங்கல் மட்டும் வைக்கணும். சரி நீங்கள் போய் தூங்குங்க, நான் அப்புறமா எழுப்புறேன். ம்
ம், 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 ஆமா. என்னடா? ம் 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 பெட்ஷீட்டுங்க பெட்ஷீட்டுங்க
ஊன்னா சொல்லுவா. அவெல்லாம் போத்திக்கிட்டா, உனக்கு தான் போத்துறா. மழை வேற வருது,
ஹீட்டர் போட்டுங்க.
போட்டால் தான் இருக்கு. ம்
ம் ம். மணி என்ன?
மணி நாலு.
நாலா?
ம்
ஸோ கையோட இதை பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி போட்டாச்சு. அரிசி நல்லா வேகட்டும், வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளங்காட்டி நம்ம வெல்லம் வந்து கட்டியாக இருக்குது. ஸோ அதை வந்து தட்டி எடுத்துக்கலாம்.
மழை வந்து பார்த்திங்கன்னா வெளியே பயங்கரமாக வெளுத்து வாங்கிட்டுருக்கு. ஒன்றும் குளிர் தாங்கவே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. ஸோ வாங்க அப்படியே ஒர்க்கை பார்க்கலாம். இங்கே வந்து சுண்டல் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. வாசு ஏதோ சேட்டை பண்ணிட்டு படுத்திருக்கா, என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சேட்டையை பார்த்தீங்களா? ஸோ அப்படியே நானும் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டேன். அன்றைக்கி வந்து நான் இந்த சாரீ தான் வேர் பண்ணியிருந்தேன். சாரீ எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு, வெந்துருச்சு. இப்போ வந்து சர்க்கரை நுணுக்கி வச்சுருக்கோம். வெல்லம் அதை வந்து நம்ம போட்டு கிளறி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருசு பெருசாக ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம் கரையிறதுக்கு டிலே ஆயிடுச்சு. அதனால் வந்து கிளறிட்டே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஏங்க ஒன்றும் தூங்க முடியல, தூக்கம் வரல. போய் குளிச்சுட்டு வந்துடலாமா? ம் கிளம்புறீங்களா?
அதுக்கு எழுந்திரிச்சேன்.
ஓகே, அவ்வளோதான். பொங்கல் தாளிச்சிட்டு போய் குளிச்சிடலாம்.
இது
அது சர்க்கரை பொங்கலுக்கு. காலங்காத்தால சாமி சர்க்கரை சாப்பிட்லாமா? ம் போதும் போ, அடி வாங்குவ காலங்காத்தால.
இது வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு ஏலக்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கேன், நெய் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து தாளித்து பொங்கலில் கொட்டிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெய் ஊற்றி முந்திரி திராட்சை இதெல்லாம் தாளித்து கொட்டிடலாம். ஏலக்காயும் சேர்த்தி இது சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா பொங்கல் ரெடி ஆயிரும். நல்லா கிண்டி விட்டுக்கணும். சூடாக இருக்கையில் கொஞ்சம் கொல கொலன்னு தான் இருக்கணும். கொஞ்சம் ஆறுச்சுன்னா பொங்கல் வந்து இஞ்சின மாதிரி ஆகி கொஞ்சம் கட்டியாயிரும். ஸோ பொங்கலும் ரெடி பண்ணியாச்சு. ஸோ இனி வந்து இருமுடிக்கு வந்து நெய் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம கோயிலுக்கு கிளம்ப வேண்டியதான். வாசு வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு இருமுடியில் வச்சு கொண்டு போவாங்களா, அந்த தேங்காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொறுப்பாக எடுத்து வச்சிட்ருக்காங்க.
துய் வாச்சுக்கி காலையில் நீயாவது ஒழுங்கான வேலை செய்கிற வாசு.
ஒரு வேலை கூட செய்யவே விட மாட்டேங்கிறாங்க.
ம்
இந்த வேலையை ஒரு டைம் கூட செஞ்சதில்லை. குழந்தையிலையானும் சரி,
ம்
வெளியில போனாலும் சரி, ஆனா சுவாமி தான் நம்மளுக்கு தண்டனை கொடுக்குதுன்னு அப்படி ஒரு கஷ்டம் இல்லை காய்.
ம் ம்
ஆனால் சாமிக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணுவோம்ல, அதுதான் நம்மளுக்கு விஷயம்.
ம்
ஆனால் இப்போ சபரிமலைக்கு போகிறோம், அதனால தேங்காய் அடுக்கிட்டு இருக்கு.
ம் ஓகே,
போய்க்குமா
பார்த்து பார்த்து மெதுவா.
சொட்டு தேங்காய்.
சிச்சி நீ எடுத்து வை சீக்கிரம், நான் போய் இன்னும் கிளம்பணும்ல, அப்புறம் அப்பா வந்தால் திட்டுவாங்க.
உங்க உங்களுக்கு உங்களுக்கு வெயிட்டாக இருக்குன்னா தூக்கம் முடிஞ்சு முடிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
ம் சரிங்க. Okay, very good,
இங்க பாருங்க எப்படி அடுக்கி வச்சிருக்கேன்னு.
சூப்பர். சரி
அடுக்கி வச்சுட்டுமா என்ன வேலை பண்றது?
ஓகேம்மா. இப்போ என்ன வேலை பண்ணுறது? ஒரு வேலையும் இல்லை. நீங்கள் போய் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா தீந்து.
மாலை,
அது இடுமுடிக்கு தேவையானது.
சுவாமி,
ம்
இலை,
இலை. அம்மா
ஸோ எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிற விளக்கா வச்சு தான் சாமி கும்பிட்டு போவாங்க.
அசுப்போ
ஏன் அப்படின்னா விளக்கு பற்றி சாமி கும்பிட்டு போனாங்கன்னா அவங்க வர வரைக்கும் கெடாமல் பார்த்துக்கணும். அப்படி ஒரு வேளை கெட்டுட்டா நம்ம பதட்டமாக இருக்கணும்னு சொல்லி விளக்கு வந்து நிற விளக்கா வச்சுட்டு பத்தி மட்டும் வச்சு சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி கரு ஐயப்ப சாமி வந்து பார்த்திங்கன்னா கருப்பசாமி கிட்ட என்னை தேடி வர பக்தர்களோட வீட்டுக்கு வந்து நீ பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காராமா.
போது வச்சிருங்க.
அது வந்து கருப்புசாமி வந்து நான் அதை வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு ஐயப்ப சாமிகிட்ட கேட்டப்ப, என்னோடய பக்தர்கள் வந்து அவங்க வீட்டிலேருந்து கிளம்புறப்ப ஒரு தேங்காய் உடச்சிட்டு வருவாங்க.
ஏய் வச்சிடாத மேல.
திரும்ப கோயிலுக்கு வந்து என்னை தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வர்றப்ப ஒரு தேங்காய் உடைப்பாங்க. அந்த தேங்காய் உடைக்கிற சத்தம் தான் அவங்க வந்து அறிகுறி அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாராமா. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் உடச்சிட்டு போகிறாங்க. வீட்டில் இருக்க ஆண்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டாங்கன்னா வீட்டில் இருக்க பெண்களுக்கும் வீட்டில் இருக்கவங்களுக்கும் கருப்புசாமி தான் பாதுகாப்பாக இருப்பார் அப்படிங்கிறது வந்து பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க.
ஸோ அந்த மாதிரி தான் இப்போ வந்து கருப்பு சாமிக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு தேங்காய் உடைச்சிட்டு கோயிலுக்கு கிளம்ப
இப்படி உள்ள போய் எடுக்கலாம்.
அதெல்லாம் இப்போ கிளம்பிட்டோம்.
போகிறோம்.
எனக்கு என்ன நல்லா இருக்குன்னு நம்மளே பார்க்கலாம்.
ஸோ கோயிலுக்கு கிளம்பும்போது வந்து பார்த்திங்கன்னா வீட்டை திரும்பி பார்க்காம போகணும் அப்படிங்கிற மாதிரி
அப்பா செல்ல வீடியோ எடுங்க போயிட்டு.
சரி இருங்க இருங்க.
சொல்லுவாங்க.
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
ஸோ ஃபைனலி எல்லாமே எல்லா பொருளும் காரில் எடுத்து வச்சாச்சு.
ஆ இருங்க.
இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு இருமுடி கட்டிட்டு கலை, வாசு, அப்புறம் டிரைவர் அண்ணா அவங்க வந்து கோயிலுக்கு கிளம்பிடுவாங்க.
இரு.
நம்ம வீட்டுக்கு வந்துடலாம்.
என்னதான்
ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இருமுடி கட்டுற வீடியோ பார்ப்பீங்க.
கழுத்து இறுக்கி போடும்.
ஸோ நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்பாவுக்கு போனோன்னு ஞாபகம் டீட்டெயில் வரும்.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
வாசு ஒரு நிமிஷம் இரு, ஒரு இரு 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 இது வேண்டாம், இரு ஒதுக்கு.
அப்போ தான் நாங்கள் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
தேங்காய் இதுக்கு அதுலேருந்து எடுக்கலாமா?
ஸோ ஓகே, பாய்.
எடு, அங்க இருந்து தேங்காய்
எங்க
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
ஏதோ ஒரு தேங்காய் எடு.
வீட்டில் இருக்கிறத எடுக்கட்டா?
ம் ம்
இது நல்லா காய் தானே? ஆட்டி பார்த்துக்கோங்க.
ம்
என்ன பண்றீங்க?
தேங்காய்
உடைக்கிறேன்.
திரும்ப போடைக்க நீங்க உடைக்கிறதுக்கு
உடைக்கணும்.
சாமிக்கு வைக்கிறதுக்கு வேணும்ல. கத்தி எடுதா?
அதுக்கு சேர்ல வச்சு
இந்த இதை உடமா.
இல்ல நம்ம உடைச்சே வேண்டாம்.
கத்தி என்ன இது கடிக்கிட்டு பாரு.
எங்க
இரு இரு வாசு.
டேய் என்ன போ
அப்பா தேங்காய் தண்ணி குடிக்க வந்தீங்களா?
தேங்காய் தண்ணி சாமிக்கு வைக்கிற தேங்காய் தண்ணி கொடுப்பாடா?
ம் வாசு வண்டி ஏத்து ஃபர்ஸ்ட்.
போ,
நீ போ, வண்டிக்கு போ.
நீ நீ சுத்தி ஓடு ஓடு.
சுத்தி உடைக்கிறது சாமிக்கு உடைக்குது. வண்டிக்கு போ.
சுத்தி
சுத்தக்கூடாது, வண்டிக்கு போ.
நீ வண்டிக்கு போ.
வண்டிக்கு போ வாசு. நீ கார்த்தி
சரி, அவதான் நிக்கிட்டு போ.
வா.
இவ உடைக்கிறேங்கிறா, உடைக்க மாட்டான்.
அவ மேல பட்டுரு சாமி.
மேல பட்டு போ.
வா வா.
நீ அங்க போய் உடைச்சுக்கலாம் போ. வாசு சொன்னா கேட்கணும், சொன்னா கேட்கணும். தாத்தா வர்றாரு பாரு.
நாம கோயில்ல போய் உடைச்சுக்கலாம்.
போங்க.
நீங்க உடைச்சிட்டு வாங்க. மேல பட்டுரு சாமி. சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்ட.
ம் போ வசு.
குளிருது.
ஏசி ஆஃப் பண்ண சொல்லிடுற போ.
அப்பா ஏசி ஆஃப் பண்ணிடுங்க.
ஆஃப் பண்ணிட்டு வாங்க.
ஆ
கை புகை மூட்டமா இருக்கு.
கூட்டமாக இருக்கா?
அப்பா நைட் ஆனா புகை மூட்டமா தானே இருக்கும். எப்பயும் புகை மூட்டமாவே இல்லை.